Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சேவிங் ஸ்கீம் தான். 2 days saving plan. ரெண்டே ரெண்டு நாள் வாரத்தில் சேவ் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் தான் கொண்டு வந்திருக்கேன். வெனஸ்டே, ஃப்ரைடே இந்த 2 நாள் தான் நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி ஒரு 3 சேவிங் ஸ்கீம் நான் போட்டிருக்கேன், அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். வெனஸ்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 210 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா வெனஸ்டேவும் ஃப்ரைடேவும் நீங்கள் 210 ருபீஸ் சேவ் பண்ணுறீங்க. இதே 4 வாரத்துக்கு நீங்கள் சேவ் பண்ணியிருந்தீங்க, இது ரெண்டும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 420 ருபீஸ் வரும். இதே இந்த 420 ரூபாவை 4 வாரத்துக்கு 210 ரூபா 210 ரூபான்னு மாதத்தில் இருக்க 4 வாரத்துக்கு போட்டிங்கன்னா 1680 ரூபா வரும். இதே இந்த 1680 ரூபாவை 12 மாதம் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 20,160 ரூபா வரும். இந்த 20,160 ரூபாவை 5 வருஷத்துக்கு நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா 1,00,800 ரூபா வரும். 5 வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1,00,800 ரூபா வருங்க. கண்டிப்பாக இந்த சேவிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவே சரி, இது வந்து 210 ரூபா அந்த சேவிங் ஸ்கீம். இதுவே வாரத்துக்கு என்னால் 1000 ரூபாய் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கான இந்த ஸ்கீம். வெனஸ்டே ஆனால் 500 ரூபா, ஃப்ரைடே ஆனால் 500 ரூபா, 500 ரூபா 500 ரூபா 1000 ரூபா. இந்த 1000 ரூபாவை 4 வாரத்துக்கு போட்டாங்கனாலே 4000 ரூபாய் ஆச்சு. 4000 ரூபாவை 12 மாதத்துக்கு போட்டீங்க அப்படின்னா 48,000 ரூபாய் இருக்கும் உங்கள் உண்டியலில். இந்த 48,000 ரூபாவை ஒரு 5 வருஷத்துக்கு சேர்த்தீங்க அப்படின்னா 2,40,000 ரூபாய் இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபாவாக இருக்கும். சரி, என்னால் வெனஸ்டே ஃப்ரைடே சேர்க்க முடியல, மண்டேவும் சாட்டர்டேவும் சேர்க்க முடியுது அப்படின்னாலும் அப்படியுமே நீங்கள் வந்து சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுவுமே உங்களோட ஓன் விருப்பம் தான். வாரத்துக்கு 2 நாள் சேர்க்கணும், அது எந்த நாளாக இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி சேர்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்ம செலவழிக்கிறது செலவழிப்போம், பட் சேவிங்குன்றது நம்ம லைஃப்க்கு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டுங்க. காசு இல்லாதப்போ நம்ம யார்கிட்ட போய் நிற்போம்? யார்கிட்டையும் நிற்க முடியாது. அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, நம்ம இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கவே தேவையில்லை. நம்ம சேவிங்குன்றது ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவிங்குன்றது நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட் அப்படின்னு நினச்சி சேவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஸ்மூத்தாக ஃபேமிலி போகும். நான் அதே மாதிரி என்னென்ன பிஸ்னஸ் பண்ணி சேவ் பண்ணலாம் அமௌண்ட்டை, அந்த வீடியோவுமே நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், and then subscribe. Thank you.